ஒரு கோபம் உள்ளவனாய் ஒரு மனிதன் இருக்கவே கூடாது. மனிதனுக்கு கோபம் என்பது அனாவசியம், தேவையே இல்லை. ஐந்து விரல்கள் இருந்தால் போதும். பதினஞ்சு விரல் கையில இருந்தா அதுக்கு பேரு கையா? கைன்னா சொல்றது அத. ஒரு அஞ்சு விரல் இருக்கலாம், அதுக்கு பேர் தான் கை. பதினஞ்சு விரல் இருந்தா எப்படி இருக்கும்? பூரா. அது மனுஷ கை கிடையாது, பூரா மாதிரி இருக்கும். உண்டா இல்லையா? கற்பனை பண்ணி பாருங்களேன். அதே மாதிரி தான் மனித வாழ்க்கையில். இப்ப சகோதரிகளும் கவனிங்க தயவு செய்து இந்த பாயிண்ட. கோபம் என்பது ஒருவர் மீது ஒருவருக்கு மனிதருக்கு ஏற்பட எந்த அவசியமும் இல்லை மனித வாழ்க்கையில. ஏன் கோபம் வருது தெரியுங்களா? அடுத்தவங்க இழைச்சி இருக்கிறாங்க, தாங்குவாங்க, இல்லைன்னா நம்ம தாக்கலாங்கிற ஆணவம் வரும்போது தான் கோபம் வருதே தவிர, யாருக்காவது கோபம் என்பது காரணம் இல்லாம வந்துருச்சுன்னுவான் சில பேர் சும்மா சொல்லிக்கிறது. என்னன்னே தெரியலங்க, எனக்கு காரணமே இல்லாம கோபம் வருது. இதுல பெண்களும் சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காருக்கு என்னத்துக்கு கோபம் வருதுன்னே தெரியல, காரணம் இல்லாமயே கோபம் வருது. எனக்கு கூட சில சமயத்துல ரொம்ப கோபம் வந்துடுது, என்ன பண்றேன்னே தெரியல. இதெல்லாம் என்ன தெரியுமா அர்த்தம்? எதிரி இழைச்சிருக்கிறான்றது உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஒரு டிஎஸ்பிக்கு கோபம் வந்தா யார் மேல காட்டுவாங்க? எஸ்பி மேலயா காட்டுவாரு? ஐஜி மேலயா காட்டுவாரு? இல்ல ஏடிஜிபி மேல காட்டுவாரா? டிஜிபி மேல காட்டுவாரா? இல்ல, இன்ஸ்பெக்டர் மேல தான் காட்டுவாரு, கீழே இருக்கிற மேல தான் காட்டுவான். இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? அதுக்கு தானே சப் இன்ஸ்பெக்டர் வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு கோபம் வந்தா என்ன பண்ணுவாரு? ஹெட் கான்ஸ்டபிள் மேல காட்டுவாரு. ஹெட் கான்ஸ்டபிளுக்கு கோபம் வந்தா யார் மேல காட்டுவாரு? அதுக்கு தான் கான்ஸ்டபிள் ஒருத்தர் துப்பாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு துணையா நின்று இருக்கிறாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே நம்ம ஊர்ல. அவர் மேல காட்டுவாரு. அவருக்கு கோபம் வந்தா வாழைப்பழ வண்டி தள்ளிட்டு போறான் பாருங்க ஊர்ல, அவன் மேல காட்டுவான். அவனுக்கும் கோபம் வருது, வாங்க போற நம்மளை பார்த்து சாவுகிறாக்கி வந்துட்டியா அப்படின்றான். நம்மளுக்கும் கோபம் வருது. நாம ஒரு மனுஷன் தானே, என்னடா இப்படி கண்டபடி காலங்காத்தால இவங்கிட்ட வாங்கினமேன்ட்டு நேரா வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய பார்த்து, சனி உன்னை கட்டிக்கணும்னால இப்படி தாண்டி அப்படின்னு அந்த அம்மாவை ஒரு கோவம் காட்டினா, நம்ம அங்க கோவப்பட்ட உடனே அந்த அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க மனுஷன் இல்ல, பையன் பக்கத்துல நிக்கிறானே, போடுகால நீ பிறந்த நாளா இப்படி தாண்டா அப்படின்னு அவனை ஒண்ணு போட்டா பையனுக்கும் கோவம் வரும்ல. யானையில ஆடிக்கிட்டு இருக்கிற குழந்தைய பிடிச்சி கிள்ளிடுவான்.
இது டிஎஸ்பியில இருந்து கை குழந்த வரைக்கும் கீழ் நோக்கி வருகிற கேவலம் தான் கோபமே தவிர அது வீரம் இல்லை, இல்லை, இல்லையே இல்லை. இது இளைச்சவன் பார்த்தா மிதிக்க பார்க்கறது கோபம். பொறாமை யார் மேல வரும்? பில்கேட்ஸ் மேல யாருக்குன்னா வந்துதா? அவர் ரொம்ப ஏழையாகிறாருன்னு. நம்ம ஊர்லயே கூட தான் டாடா, பிர்லா, டால்மியா, மஃபட்லால், கோயங்கா, சிங்கானியா, ஐஐசி, ஸ்ரீராம், முத்திய செட்டியார், பொள்ளாச்சி மகாலிங்கன்னு எவ்வளவோ ஏழைங்க இருக்கிறாங்க. அவங்க மேல எல்லாம் யாருக்காவது பொறாமை வந்துதா? பெரியப்பா பையன் ஒருத்தன் வீடு கட்டானான், சித்தப்பா பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சான், மாமா பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சான். வெம்பிடுறான். பொறாமை இல்லை. இந்த பொறாமையும் கோபமும் யார் மேல வருதுன்னு பாருங்க. எவன் நம்மை விட தாழ்வானவன்னு நினைக்கிறோமோ அவன் மேலதானே வருது. அவன் முன்னுக்கு வந்துட்டானே, நம்ம வர முடியலையே, அவன் முன்னுக்கு வந்துட்டானே. ஏன்னா இவரு கணக்குல அவன் தாழ்ந்தவன். இதேதான் நம்ம நாட்டுல ஒரு சாதியார் இன்னொரு சாதியாரை தாழ்ந்தவன்னு நினைச்சது, தொடவே மாட்டேன்னுட்டான். இதெல்லாம் எதிர்த்து நாங்க பிரச்சாரம் பண்ண போன போது எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவன் கடவுள் பேரால தானே நம்மளை தாழ்ந்தவன்னு சொன்னான், சரி கடவுளையே தாக்கிடுவோம்னு ஆரம்பிச்சோம். அதுதான் நாஸ்திகம். அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுது கடவுள் இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு ரெண்டுக்குமே எங்க கிட்ட ஆதாரம் இல்லை.